வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக எழிலன். நான் செய்தி அறையில் தனியாக இருப்பதால் முகக்கவசம் அணியவில்லை. நீங்கள் அனைவரும் அவசியம் முகக்கவசம் அணியுங்கள். தலைப்புச் செய்திகள். சிறார்களுக்கான தடுப்பூசி இயக்கத்தை தீவிரப்படுத்த அதிகாரிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அறிவுரை. கொரோனா பரவல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மாநில முதலமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தவும் வலியுறுத்தல். முன்கள பணியாளர்கள் மற்றும் இணை நோய் உள்ள 60 வயதிற்கு மேற்பட்டோருக்கு பூஸ்டர் தடுப்பூசி போடும் பணி நாடு முழுவதும் தொடக்கம். சென்னையில் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்தியாவில் தினசரி கொரோனா பாதிப்பு 1,79,000 அதிகரிப்பு. லேசான அறிகுறியுடன் உள்ள தொற்றாளர்கள் 7 நாட்களில் பணிக்கு திரும்பலாம் என மத்திய அரசு அறிவிப்பு. தமிழகத்தில் ஊரடங்கு கட்டுப்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை. ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான வழிகாட்டுதல்கள் வெளியிட வாய்ப்பு. இந்தியாவில் 73வது செஸ் கிராண்ட் மாஸ்டராக சென்னையைச் சேர்ந்த பரத் சுப்பிரமணியன் அறிவிப்பு. இத்தாலியில் நடைபெற்ற போட்டியை தொடர்ந்து அகில இந்திய செஸ் கூட்டமைப்பு அறிவிப்பு. விரிவான செய்திகள். அதிகரித்து வரும் கொரோனா பரவலை தடுக்கும் நடவடிக்கையாக 15 வயது முதல் 18 வயது வரையிலான சிறார்களுக்கான தடுப்பூசி இயக்கத்தை தீவிரமாக செயல்படுத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். நாடு முழுவதும் டெல்டா, ஒமிக்ரான் வகை கொரோனா தொற்று பரவல் அதிகரித்து வரும் நிலையில் நோய் தடுப்பு நடவடிக்கை நிலவரங்கள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி நேற்று ஆலோசனை மேற்கொண்டார். காணொலி காட்சி மூலம் நடைபெற்ற இந்த உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, மன்சுக் மாண்டவியா, இணையமைச்சர் பாரதி பிரவீன் பவார், நித்தி ஆயோக் உறுப்பினர் VK பால் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்பொழுது நாட்டின் தற்போதைய கொரோனா பரவல் நிலவரம் மற்றும் மாநிலங்களுக்கு வழங்கப்படும் வசதிகள் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து சுகாதாரத்துறை செயலாளர் விளக்கம் அளித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி, மாவட்ட அளவில் போதுமான சுகாதார உள்கட்டமைப்பை உறுதி செய்ய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். இது தொடர்பாக மாநிலங்களுடன் ஒருங்கிணைந்து செயல்படுமாறு அதிகாரிகளை அவர் கேட்டுக்கொண்டார். மாநிலத்தின் குறிப்பிட்ட சூழ்நிலைகள், சிறந்த நடைமுறைகள் மற்றும் பொது சுகாதார நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க முதலமைச்சருடன் ஆலோசனை கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று பிரதமர் தெரிவித்தார். தற்பொழுது கொரோனா பாதிப்பு அதிகம் உள்ள மாநிலங்களுக்கு தொழில்நுட்ப ஆதரவு வழங்கப்பட வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். 15 வயது முதல் 18 வயது வரையிலான சிறார்களுக்கு 7 நாட்களுக்குள் 30% தடுப்பூசி போடப்பட்டதற்கு பாராட்டு தெரிவித்த பிரதமர் சிறார்களுக்கான தடுப்பூசி போடும் வேகப்பணியை வேகப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பரிசோதனை, தடுப்பூசி மற்றும் மருந்து ஆகியவை குறித்து தொடர்ந்து ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் வலியுறுத்தினார். கொரோனா பரவல் குறையும் வரை முகக்கவசம் அணியும், சமூக இடைவெளியை கடைபிடிப்பதையும் உறுதிப்படுத்த வேண்டியது அவசியம் என்று பிரதமர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் ஒரே நாளில் 1,50,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் பிரதமர் இந்த ஆலோசனையை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் முன்களப் பணியாளர்கள் மற்றும் இணை நோய் உள்ள 60 வயதிற்கு மேற்பட்டோருக்கு பூஸ்டர் தடுப்பூசி போடும் பணி தொடங்கியுள்ளது. சென்னையில் இந்த திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கொரோனாவுக்கு எதிராக தடுப்பூசி போடும் பணி கடந்த ஆண்டு ஜனவரி 16ஆம் தேதி தொடங்கியது. இதுவரை நாடு முழுவதும் 150 கோடிக்கு மேற்பட்ட தடுப்பூசிகள் போடப்பட்டுள்ளன. புதிய வகை கொரோனா தொற்றுக்கள் பரவி வரும் நிலையில் சிறார்களுக்கான தடுப்பூசி போடும் பணி கடந்த வாரம் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து சுகாதாரத்துறை பணியாளர்கள், முன்கள பணியாளர்கள் மற்றும் 60 வயதிற்கு மேற்பட்ட இணை நோய் உள்ளவர்களுக்கு மூன்றாவது தவணை தடுப்பூசி போட மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இதன்படி தடுப்பூசி போடும் பணிகள் இன்று தொடங்கியுள்ளன. ஏற்கனவே போட்டுக்கொண்ட தடுப்பூசியையே மூன்றாவது தவணையாக செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே தடுப்பூசி போட்டுக் கொண்டவர்கள் புதிதாக பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று அரசு தெரிவித்துள்ளது. தடுப்பூசி போடுவதற்கான நேரத்தை கோவின் செயலியில் முன்பதிவு செய்தும் தடுப்பூசி மையங்களுக்கு நேரில் சென்று தடுப்பூசி போட்டுக் கொள்ளலாம் என்றும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. இரண்டாவது தவணை தடுப்பூசி போட்டு 39 வாரங்கள் அல்லது 9 மாதங்களை கடந்தவர்கள் மூன்றாவது தவணை தடுப்பூசிக்கு தகுதியானவர்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தகுதி வாய்ந்த நபர்களுக்கு கோவின் செயலி மூலம் குறுஞ்செய்தி அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் இத்திட்டத்தை சென்னை MRC நகரில் உள்ள அரங்கில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காலை தொடங்கி வைத்தார். அப்பொழுது முன்கள பணியாளர்கள் மற்றும் 60 வயதிற்கு மேற்பட்டோர் பூஸ்டர் தடுப்பூசி போட்டுக் கொண்டனர். இதேபோல அங்கீகரிக்கப்பட்ட செய்தியாளர்களுக்கு மருத்துவ காப்பீட்டை விரிவாக்கம் செய்யும் திட்டத்தையும் முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். ஏற்கனவே நடைமுறையில் உள்ள மருத்துவ காப்பீட்டை அதிக சிகிச்சைகளுடன் மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பதற்கு பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனத்துடன் ஒப்பந்தம் பரிமாறிக்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், இந்து சமய அறநிலையத்துறை சேகர்பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்தியாவில் புதிதாக 1,79,000 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஒமிக்ரானால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 4000 கடந்துள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் கடந்த 24 மணி நேரத்தில் 1,79,723 பேருக்கு கொரோனா வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஒரே நாளில் 46,569 பேர் குணமடைந்துள்ள நிலையில் 146 பேர் உயிரிழந்தனர். நாடு முழுவதும் சிகிச்சையில் உள்ளோரின் எண்ணிக்கை 7,23,619 அதிகரித்துள்ளது. ஒட்டுமொத்த பாதிப்பு 2.03% அதிகரித்துள்ளது. தினசரி பரிசோதனை மாதிரிகளில் 13.29% தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே நாடு முழுவதும் ஒமிக்ரான் தொற்றால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை 4033 உயர்ந்துள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அவர்களில் 1552 பேர் குணமடைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் புதிய கொரோனா பாதிப்பு நேற்று 12,895 உயர்ந்துள்ளது. இதுகுறித்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ஒரே நாளில் 1808 பேர் தொற்றிலிருந்து குணமடைந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. 12 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 51,335 பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் சென்னையில் 6,186 பேரும், செங்கல்பட்டில் 1,512 பேரும், திருவள்ளூரில் 702 பேரும், கோவையில் 608 பேரும் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 30,79,00,000 உயர்ந்துள்ளது. இதுவரை தொற்று பாதிப்பு காரணமாக 55,06,000 பேர் உயிரிழந்துள்ளனர். தொற்றிலிருந்து 25,96,00,000 பேர் குணமடைந்துள்ளனர். லேசான பாதிப்பு கொண்ட கொரோனா தொற்றாளர்கள் 7 நாட்களில் வழக்கமான பணிக்கு திரும்பலாம் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. கொரோனா சிகிச்சை முடிந்து வழக்கமான பணிக்கு திரும்புவதற்கான திருத்தி அமைக்கப்பட்ட வழிகாட்டுதல்களை மத்திய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. இதன்படி லேசான பாதிப்புகளுடன் கொரோனா சிகிச்சை மையம் அல்லது வீட்டு தனிமையில் இருப்பவர்கள் வழக்கமான மருத்துவ கண்காணிப்பில் இருக்க வேண்டும். தொடர்ந்து 3 நாட்கள் காய்ச்சல் இல்லாவிட்டால் தொற்று உறுதி செய்யப்பட்டு 7 நாட்களில் வழக்கமான பணிக்கு திரும்பலாம் என்றும் இதற்காக மீண்டும் பரிசோதனை செய்ய வேண்டியதில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிதமான பாதிப்பு கொண்டவர்கள் மருத்துவ அதிகாரியின் ஆலோசனையின்படி வழக்கமான பணிகளை மேற்கொள்ளலாம். தீவிர பாதிப்பு கொண்டவர்கள் உரிய சிகிச்சைக்கு பிறகு மருத்துவர்களின் வழிகாட்டுதலின்படி செயல்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சுகாதார பணியாளர்கள் மருத்துவமனைகளில் தனிநபர் பாதுகாப்பு கவசங்களை அணிந்திருப்பது கட்டாயம் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. 2021ஆம் ஆண்டுக்கான மருத்துவ மேற்படிப்பு கலந்தாய்வு நாளை மறுதினம் தொடங்கும் என சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது ட்விட்டர் பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளை பின்பற்றி முதுநிலை மருத்துவ படிப்பு கலந்தாய்வு நடைபெறும் என தெரிவித்துள்ளார். இந்த கலந்தாய்வு கொரோனாவுக்கு எதிரான நடவடிக்கையில் மருத்துவர்களை மேலும் ஊக்கப்படுத்தும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
நடப்பு கல்வியாண்டில் முதுநிலை மருத்துவ மாணவர்கள் சேர்க்கையில் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு 27% இடஒதுக்கீட்டையும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் சாதியினருக்கு 10% இடஒதுக்கீட்டையும் வழங்க உச்சநீதிமன்றம் அண்மையில் அனுமதி அளித்தது குறிப்பிடத்தக்கது. அனைவருக்கும் வங்கி கணக்கு திட்டத்தில் கடந்த மாதம் வரை 1,50,000 கோடி ரூபாய் அளவிற்கு சேமிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அனைவருக்கும் வங்கி கணக்கு இருப்பதை உறுதிப்படுத்தும் வகையில் மக்கள் நிதி கணக்கு திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் 44 கோடியே 20 லட்சம் வாடிக்கையாளர்கள் சேமிப்பு கணக்கை தொடங்கியுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதில் 34 கோடியே 90 லட்சம் கணக்குகள் பொதுத்துறை வங்கிகளில் உள்ளன. ஊரக வங்கிகளில் 8 கோடியே 10 லட்சம் கணக்குகளும் தனியார் வங்கிகளில் 1 கோடியே 30 லட்சம் கணக்குகளும் தொடங்கப்பட்டுள்ளன. 50% மேற்பட்டவர்கள் பெண் வாடிக்கையாளர்கள் என்றும் இதில் 70% பேர் ஊரக பகுதிகள் மற்றும் சிறிய நகரங்களைச் சேர்ந்தவர்கள் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் டிசம்பர் வரை 94 லட்சம் யூனிட் அளவிற்கு சூரிய மின்சக்தி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக வடக்கு மத்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. இது அதற்கு முந்தைய ஆண்டின் காலகட்டத்தை விட 16% அதிகம் என்றும் கூறியுள்ளது. சூரிய மின்சக்தி உற்பத்தி மூலம் 3 கோடியே 82 லட்சம் ரூபாய் அளவிற்கு வருவாய் சேமிப்பு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. அத்துடன் 8000 டன் அளவிலான கார்பன் வெளியேற்றம் குறைக்கப்பட்டு சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் வடக்கு மத்திய ரயில்வே கூறியுள்ளது. இமாச்சல பிரதேசத்தில் கொரோனா தொற்று பரவலை கட்டுப்படுத்தும் வகையில் மேலும் பல்வேறு கட்டுப்பாடுகளை அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. அதன்படி சமுதாய சமையல் கூடங்கள், மத வழிபாட்டு தலங்கள், பொது நிகழ்ச்சிகள் ஆகியவை செயல்பட தடை விதிக்கப்பட்டுள்ளது. அரசு அலுவலகங்கள் 50% பணியாளர்களுடன் மட்டுமே செயல்பட உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாடுகள் வரும் 24ஆம் தேதி வரை அமலில் இருக்கும் என்று ஹிமாச்சல பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. இதனிடையே ஜம்மு காஷ்மீரில் அனைத்து மாவட்டங்களிலும் இரவு 9 மணி முதல் காலை 6 மணி வரை இரவு நேர ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரிகளில் நேரடி வகுப்புகளை நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொது நிகழ்ச்சிகளில் குறைவான நபர்களை கலந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உத்தராகண்ட் மாநிலத்தில் கனமழை மற்றும் பனிப்பொழிவால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. உத்தரகாசி, சமோலி, ருத்ரபிரயாக் உள்ளிட்ட பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு நிலவியது. பல்வேறு பகுதிகளில் பனிக்கட்டிகள் சூழ்ந்ததால் பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. மலைப்பகுதிகளுக்கு சுற்றுலா செல்லும் மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகினர். அடுத்த சில நாட்களுக்கு கடும் குளிரான சூழலே நிலவும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
நமது பொதிகையில் திங்கள், செவ்வாய், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முற்பகல் 11:30க்கு வழிகாட்டி நம் பாரத பிரதமரின் மக்கள் நலத்திட்டங்கள், நாட்டின் கட்டமைப்பு, மகளிர் மேம்பாடு வளர்ச்சி திட்டங்கள், வேளாண் வளர்ச்சி, தொழில் முனைவு, பொருளாதார மேம்பாடு இன்னும் பல திட்டங்கள் பற்றி துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்கும் வழிகாட்டி. இதன் மறு ஒலிபரப்பு இரவு 11:30 மணிக்கு.
பொதிகையுடன் இணைந்திருங்கள்.
கொரோனா பரவல் காரணமாக தமிழகத்தில் மேலும் கட்டுப்பாடுகளை விதிப்பது குறித்து அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்துகிறார். தமிழகத்தில் ஏற்கனவே விதிக்கப்பட்ட ஊரடங்கு கட்டுப்பாடுகள் இன்றுடன் முடிவுக்கு வருகிறது. இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காலை 11 மணிக்கு ஆலோசனை நடத்துகிறார். இதில் மருத்துவத்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அதிகாரிகள் கலந்து கொள்கின்றனர். தற்போதைய கொரோனா பரவல் மற்றும் அதனை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் பொங்கல் பண்டிகை மற்றும் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான வழிகாட்டுதல்கள் வெளியிடப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே கடந்த வாரம் முதல் இரவு நேர ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கு கடைபிடிக்கப்பட்டது. பொதுமக்கள் வீடுகளிலேயே முடங்கியதால் சாலைகள் வெறிச்சோடின. விதிகளை மீறி வெளியே வந்தவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ISBA அமைப்பின் 14வது ஆண்டு மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். இந்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப தொழில் பூங்கா முனைவோரின் பூங்காக்கள் மற்றும் வர்த்தகர்கள் சங்கமான ISBA அமைப்பின் 14வது ஆண்டு மாநாடு சென்னை பழவந்தாங்கலில் நடைபெறுகிறது. இதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் ஈரோடு மாவட்டத்தில் புதிய திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைக்கிறார். இதன்படி 355 கோடியே 26 லட்சம் ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைப்பதுடன் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைக்கிறார். மேலும் பல்வேறு மக்களுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் பணிகளையும் அவர் தொடங்கி வைக்கிறார். அடுத்து வருவது விரைவுச் செய்திகள்.
புதுச்சேரியில் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு நேரடி வகுப்புகள் நடத்த யூனியன் பிரதேச அரசு தடை விதித்துள்ளது. கொரோனா பரவலை தடுக்கும் வகையில் புதுச்சேரியில் வணிக வளாகங்கள், மார்க்கெட்டுகள் உள்ளிட்ட பகுதிகளில் 50% பேருக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஆன்லைன் வகுப்பு மட்டுமே நடத்தப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. சிறந்த நீர் மேலாண்மைக்கான தேசிய அளவிலான 3வது இடத்தை பெற்றது ஊக்கத்தை அளித்திருப்பதாக காவிரிப்பட்டினம் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். 2020ஆம் ஆண்டிற்கான தேசிய நீர் மேலாண்மை விருதுகளை மத்திய அரசு அண்மையில் அறிவித்தது. பள்ளிகள் அளவில் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி 3வது இடத்தை பெற்றுள்ளது. ஆசிரியர்களின் வழிகாட்டுதலின்படி நீர் மேலாண்மை திட்டத்தை மாணவிகள் சிறப்பாக செயல்படுத்துவதாகவும் மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பாகவே நீர் சேமிப்புக்கு தயாராகி விடுவதாகவும் ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் மத்திய அரசு விருது அறிவித்திருப்பது பள்ளிக்கு மேலும் ஒரு சிறப்பை ஏற்படுத்தி இருப்பதாக தலைமை ஆசிரியர் வளர்மதி தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள நாகராஜா கோவிலில் தை திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று காலை தொடங்கியது. முக்கிய விழாக்களில் ஒன்றான தை திருவிழா 10 நாட்களுக்கு நடைபெறும். பல்வேறு பூஜைகளுக்கு பின்னர் கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில தகவல் தொழில்நுட்பவியல் துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர் MR Gandhi உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கொரோனா கட்டுப்பாடு காரணமாக குறைந்த அளவிலான பக்தர்களே கலந்து கொண்டனர். 18ஆம் தேதி தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் உர்ஜித் பட்டேல் ஆசிய கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். 3 வருட காலத்திற்கு நியமிக்கப்பட்டுள்ள அவர் அடுத்த மாதத்தில் பதவியேற்க உள்ளார். 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் முதல் ரிசர்வ் வங்கி ஆளுநராக பணியாற்றிய உர்ஜித் பட்டேல் சொந்த காரணங்களுக்காக 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் பதவி விலகியது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் 2 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். குல்காம் மாவட்டத்தின் ஹசன்போரா பகுதியில் நேற்றிரவு இந்த சண்டை நடைபெற்றதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். சம்பவ இடத்திலிருந்து ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் கைப்பற்றப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திறன் இந்தியா திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்டத்தில் இந்தியன் வங்கியின் ஊரக சுய வேலைவாய்ப்பு திறன் மேம்பாட்டு பயிற்சி மையத்தில் தையற்கலை, காளான் வளர்ப்பு, செல்போன் பழுது நீக்குதல் உள்ளிட்ட 22 வகையான திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இப்பயிற்சிகளை முடித்தவர்கள் சுயதொழில் தொடங்கி வருகின்றனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
திறமையான இந்தியா, வளமான இந்தியா என்பதே மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திறன் இந்தியா திட்டத்தின் குறிக்கோளாக உள்ளது. இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களின் திறன்களை மேம்படுத்தும் வகையில் மத்திய அரசின் தேசிய திறன் மேம்பாட்டுக் கழகம் பல்வேறு திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை பாரத பிரதமரின் திறன் மேம்பாட்டு பயிற்சி நிறுவனங்கள் மூலம் வழங்கி வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் சுய தொழில் தொடங்க ஆர்வமாக உள்ள கிராமப்புற இளைஞர்கள், ஆண்கள், பெண்கள், விவசாயிகள் உள்ளிட்டோருக்கு முன்னோடி வங்கியான இந்தியன் வங்கியின் மூலம் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் பயிற்சிகளை அளித்து வருகிறது. இதற்காக மத்திய அரசின் ஊரக வளர்ச்சி அமைச்சகம் பயிற்சிகளுக்கான நிதிகளை வழங்குகிறது. 18 முதல் 45 வயதிற்குட்பட்ட இளைஞர்கள் இப்பயிற்சிகளில் கலந்து கொண்டு வருகின்றனர். இம்மையம் மூலம் ஆண்டுக்கு 750 பேர் திறன் மேம்பாடு சுய தொழில் பயிற்சிகளை பெற்று வருகின்றனர் எனவும் இவர்களுக்கு சுய தொழில் தொடங்குவதற்கான கடனுதவிகள் கிடைக்க ஏற்பாடு செய்து தருவதாகவும் நாமக்கல் இந்தியன் வங்கியின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவன இயக்குநர் பிருந்தா தெரிவிக்கிறார்.
சுயதொழில் பண்ணிட்டு அவங்கள வந்து எப்படி ஒரு சக்சஸ்ஃபுல் என்டர்பிரினரா கிரியேட் பண்றோம், தொழில் முனைவோரா ஆக்குறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து பயிற்சிகள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு 10 நாள்ல வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பிளஸ் மார்க்கெட்டிங் வெளியில வந்து எப்படி வந்து அவங்க வந்து சந்தைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு இதுலயும் வந்து எல்லாமே வந்து முழுக்க முழுக்க ஒரு சர்டிஃபைட் ட்ரைனர்ஸ் வந்து நம்ம கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
நான் இங்கே டைலரிங் கற்றுக்கிறதுக்கு வரத்துக்கு முன்னாடி பேசிக் மட்டும்தான் தெரியும். இப்போ வந்து எங்களுக்கு தேவையான துணிகளான சிம்மிஸு, பெட்டிக்கோட்டு, ஸ்கூல் யூனிஃபார்மு, இப்போ ப்ளவுஸு, சுடிதாரு, அம்பர்லா டாப்பு, இப்போ பசங்களுக்கு தேவையான சட்டை, ட்ராயர், இது எல்லாமே நாங்கள் இப்போ தைச்சு பழகிட்டோம். அடுத்தது ஓனாவே ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணணும் அப்படின்றதுல இருக்கு.
இந்தியன் வங்கியோட சுய வேலைவாய்ப்பு இதில் வந்து பயிற்சி பெற வந்திருக்கேன். செல்போன் பயிற்சிக்கு அவசரம் நான் வந்திருக்கேன். நான் வந்து 30 நாள் பயிற்சியில் நல்லா பயிற்சி தராங்க. அடுத்தது இந்த பயிற்சி முடித்தது எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது நான் வந்து சுயமாக தொழில் தொடங்கலான்னு இருக்கேன். அதுக்கு இந்த பயிற்சி வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நமது நாட்டில் உள்ள இளைஞர்கள், இளம்பெண்கள் ஆகியோரின் திறன்களை மேம்படுத்தி பல்வேறு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் தொடர்ந்து அத்தொழிலில் வெற்றிகரமாக ஈடுபட மத்திய அரசின் திறன் இந்தியா திட்டம் நல்லதொரு வழிகாட்டியாக உள்ளது. பொதிகை செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து கண்ணன்.
மன்னார் வளைகுடாவில் உள்ள அரிய வகை உயிரினங்கள் மற்றும் அதன் வாழ்விடங்களை பொதுமக்கள் கண்டுகளிக்கும் வகையில் தூத்துக்குடியில் தருவைக்குளம் சூழல்சார் சுற்றுலா பூங்கா விரைவில் பயன்பாட்டிற்கு வரவுள்ளது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை இப்பொழுது.
மாவட்டத்தில் உருண்டை வெல்லம் தயாரிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த செய்தி தொகுப்பை இப்பொழுது காணலாம்.
விவசாயமே பிரதான தொழிலாக கொண்ட ஈரோடு மாவட்டத்தில் கரும்பு சாகுபடி அதிக அளவு செய்யப்படுகின்றது. அறுவடை செய்யப்படும் கரும்புகள் சர்க்கரை ஆலைகளுக்கும் நாட்டுச் சர்க்கரை, அச்சு வெல்லம், குண்டு வெல்லம் போன்றவை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுகின்றது. தைப்பொங்கலை முன்னிட்டு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிசெட்டிப்பாளையம், கவுந்தப்பாடி, சித்தோடு, மொடக்குறிச்சி, முல்லாம்பரப்பு, கொடுமுடி ஆகிய பகுதிகளில் உருண்டை வெல்லம் தயாரிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. உருண்டை வெல்லம் தயாரிப்பதற்காக நன்கு வளர்ந்த கரும்பினை தேர்வு செய்து கரும்பு ஆலைகள் மூலம் பிழிந்து சாறு எடுக்கின்றனர். இதை பெரிய இரும்பு கொப்பரைகளில் ஊற்றி வெள்ள பாகு உருவாகும் வரை காய்ச்சப்படுகின்றது. இதில் ரசாயன கலப்பு இன்றி பாரம்பரிய முறைப்படி சோடா உப்பு, தேங்காய் எண்ணெய் சேர்த்து மிதமான சூட்டில் கைகளால் உருண்டை வெல்லம் பிடிக்கப்படுகின்றது. 30 கிலோ எடையுள்ள மூட்டைகளாக உருவாக்கி வெல்லத்தினை விற்பனைக்காக அனுப்புகின்றனர். அங்கு ஏல முறையில் வியாபாரிகள் மொத்தமாக வாங்கிச் செல்கின்றனர். தைப்பொங்கல் சமயம் என்பதால் வியாபாரிகள் நேரடியாகவே ஆலைகளுக்கு வந்தும் வெல்லம் வாங்கிச் செல்கின்றனர். ஈரோடு மாவட்டத்தில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு 250க்கும் மேற்பட்ட வெள்ள உற்பத்தி செய்யும் ஆலைகள் செயல்பட்டு வந்தன. தற்போது நாகரிக வளர்ச்சியின் காரணமாக வெல்லம் பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை குறைந்ததால் வெல்லம் உற்பத்தி செய்வோரின் எண்ணிக்கையும் குறைந்துள்ளது. சமீப காலமாக மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்பட்டு ஆர்கானிக் எனப்படும் இயற்கை வழி உணவுகளை நாடும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதே போன்று இயற்கை முறையில் வெல்லம் தயாரிக்கும் உற்பத்தியாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும் என நம்புவோம். பொதிகை செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து மூர்த்தி.
நாடு முழுவதும் போடப்பட்ட தடுப்பூசிகளின் எண்ணிக்கை 152 கோடியை நெருங்கியுள்ளது. இதில் 2,38,00,000 தடுப்பூசிகள் சிறார்களுக்கு போடப்பட்டுள்ளன. கொரோனா பரவலை கட்டுப்படுத்தும் வகையில் நாடு முழுவதும் தடுப்பூசி போடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. ஒமிக்ரான் தொற்று பரவலுக்கு மத்தியில் தடுப்பூசி போட மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். நாடு முழுவதும் இதுவரை 151,94,05,951 தடுப்பூசிகள் போடப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 29,60,975 தடுப்பூசிகள் போடப்பட்டுள்ளன. ஒட்டுமொத்தமாக போடப்பட்ட தடுப்பூசிகளில் 15 முதல் 18 வயதிற்கு உட்பட்ட 2,38,07,879 சிறார்களுக்கு முதல் தவணை தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை 18 வயதுக்கு மேற்பட்ட 5,11,25,682 பேருக்கு முதல் தவணை தடுப்பூசியும், அவர்களில் 3,57,96,739 பேருக்கு இரண்டாவது தவணை தடுப்பூசியும் போடப்பட்டுள்ளது. 16,04,829 சிறார்கள் முதல் தவணை தடுப்பூசி போட்டுக் கொண்டுள்ளனர். புதுச்சேரியில் 18 வயதிற்கு மேற்பட்டவர்களில் 8,60,208 பேருக்கு முதல் தவணை தடுப்பூசியும், அவர்களில் 5,80,241 பேருக்கு இரண்டாவது தவணை தடுப்பூசியும் போடப்பட்டுள்ளது. 25,493 சிறார்கள் முதல் தவணை தடுப்பூசியையும் போட்டுக் கொண்டுள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
பாகிஸ்தானில் கனமழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக 10 பேர் உயிரிழந்தனர். பாகிஸ்தானின் கைபர் பகதுன்குவா மாகாணத்தில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. தர் மாவட்டத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டது. மேலும் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதனால் வீடுகளின் மேற்கூரை இடிந்து விழுந்தது உள்ளிட்ட சம்பவங்களில் 10 பேர் உயிரிழந்தனர், 13 பேர் காயமடைந்தனர். இதனிடையே முர்ரி பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட பனிப்பொழிவால் 22 பேர் உயிரிழந்த நிலையில் அங்கு சாலைகளில் இருந்த பனிக்கட்டிகளை அகற்றும் பணி நேற்று நடைபெற்றது. இலங்கையில் பணவீக்கம் கடுமையாக உயர்ந்துள்ளதால் நாடு இந்த ஆண்டில் திவாலாகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் இலங்கை நாணயத்தின் மதிப்பு கடுமையான வீழ்ச்சியை சந்தித்தது. இதையடுத்து தேசிய அளவில் நிதி அவசர நிலையை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 30ஆம் தேதி அரசு அறிவித்தது. இந்நிலையில் நாட்டின் பொருளாதாரம் கடுமையாக வீழ்ச்சியை சந்தித்துள்ளதாகவும் இந்த மாதத்தில் நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு முற்றிலும் இல்லாத நிலை ஏற்படும் என்று பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் அவசியமான பணிகளுக்கு செலவிட கடன் வாங்கும் நிலை ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்தியாவின் 73வது செஸ் கிராண்ட் மாஸ்டராக சென்னையைச் சேர்ந்த பரத் சுப்பிரமணியன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இத்தாலியின் கட்டோலிகா நகரில் வெர்கனி கோப்பைக்கான செஸ் போட்டி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற சென்னையைச் சேர்ந்த 14 வயதான பரத் சுப்பிரமணியம் 7வது இடத்தை பிடித்தார். 9 சுற்றுகளில் 6.5 புள்ளிகளை பெற்ற பரத் சுப்பிரமணியன் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்திற்கு தேவையான 2500 புள்ளிகளை நிறைவு செய்தார். இதையடுத்து 73வது கிராண்ட் மாஸ்டராக பரத் சுப்பிரமணியத்தை அகில இந்திய செஸ் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. இந்நிலையில் வெர்கனி கோப்பை செஸ் தொடரில் இந்தியாவின் லலித் பாபு அதிக புள்ளிகளை பெற்று பட்டம் வென்றார். புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பாரம்பரிய விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில் பிஜேபி சார்பில் யூனியன் பிரதேச அளவிலான கபடி போட்டி நடைபெற்றது. லாஸ்பேட்டை தாகூர் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறுகிறது. இதையொட்டி லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகில் இருந்து பிஜேபி மாநில தலைவர் சாமிநாதன் தலைமையில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் எம்எல்ஏக்களும் விளையாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய கபடி வீரர்களும் போட்டி நடைபெறவுள்ள மைதானத்திற்கு ஊர்வலமாக வந்தனர். பின்னர் விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம் ஆகியோர் கபடி வீரர்கள் உடன் விளையாடி ஆட்டத்தை தொடங்கி வைத்தனர்.
மெல்போர்னில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் தொடரில் rafale நடால் பட்டம் வென்றார். மெல்போர்ன் சம்மர்செட் பட்டத்திற்காக ஆடவர் டென்னிஸ் போட்டிகள் நடைபெற்றன. இதன் ஒற்றையர் இறுதிப் போட்டியில் அமெரிக்காவின் மேக்சிகனை 7-6, 6-3 என்ற நேர் செட்களில் rafale நடால் வீழ்த்தி பட்டம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சிறுவர்களுக்கான தடுப்பூசி இயக்கத்தை தீவிரப்படுத்த அதிகாரிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அறிவுரை. கொரோனா பரவல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மாநில முதலமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தவும் வலியுறுத்தல். முன்கள பணியாளர்கள் மற்றும் இணை நோய் உள்ள 60 வயதிற்கு மேற்பட்டோருக்கு பூஸ்டர் தடுப்பூசி போடும் பணி நாடு முழுவதும் தொடக்கம். சென்னையில் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்தியாவில் தினசரி கொரோனா பாதிப்பு 1,79,000 அதிகரிப்பு. லேசான அறிகுறியுடன் உள்ள தொற்றாளர்கள் 7 நாட்களில் பணிக்கு திரும்பலாம் என மத்திய அரசு அறிவிப்பு. தமிழகத்தில் ஊரடங்கு கட்டுப்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை. ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான வழிகாட்டுதல்கள் வெளியிட வாய்ப்பு. இந்தியாவில் 73வது செஸ் கிராண்ட் மாஸ்டராக சென்னையைச் சேர்ந்த பரத் சுப்பிரமணியன் அறிவிப்பு. இத்தாலியில் நடைபெற்ற போட்டியை தொடர்ந்து அகில இந்திய செஸ் கூட்டமைப்பு அறிவிப்பு. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 2 மணிக்கு. வணக்கம்.